இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சித்திரை மாதம் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, சித்திரை 7, 21, சித்திரை 28, சித்ரா பௌர்ணமி நாடகம் காலி உள்ளது. உடனடியாக புக்கிங் செய்யுங்க. எம் முரளி நாடக ஆஃபீஸ் தள்ளார் உள்ளது. பங்குனி 28 முக்கியமான நாள். சீக்கிரமாக நாளைக்கு நாடகம்னா உடனே புக்கிங் செய்யுங்க. இப்போ எந்தெந்த ஒரு நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். எம் முரளி நாடக ஆஃபீஸ் தள்ளார் வழங்கும்.
கலை அன்பர்களே, இன்று இரவு நேரங்களில் ரஜினி முருகன் டீ ஆவி பறக்கும் சூடான சப்ளை ஆகும். பங்குனி மாதம் 27, 10/4/25 வியாழக்கிழமை பங்குனி மாதம் நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யலாம். ஏஜென்ட் எம் முரளி. பங்குனி மாதம் காலி உள்ள தேதிகளில் நாடக மன்றங்கள் 27, 28, 29, 30 இது முக்கியமான தேதிகளாகும். குறைந்த விலையில் புக்கிங் செய்யக்கூடிய இடம். ஃபோன் நம்பர் 7695961561, 7603802159. அன்பர்களே, இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகங்கள் கம்பெனி எந்தெந்த இடம் எங்கெல்லாம் செல்லுகின்றது. இன்று 1, இன்று ஸ்ரீ கலைதேவி நாடகமன்றம், இடம் கடுகனூர், வழி வாழப்பந்தல். 2, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடகமன்றம், இடம் வடக்கு நெமிலி, வழி திருக்கோவிலூர். 3, புனிதா நாடகமன்றம், இடம் கொல்லம்பாக்கம், வழி சித்தாமூர் டு தேவத்தூர். 4, ஸ்ரீ பவானி அம்மன் கட்டைக்கூத்து நாடகமன்றம், இடம் 30 வெட்டி, வழி ஆற்காடு. இரண்டாம் நாள் நாடகம். 5, ஸ்ரீ முருகன் சீதா நாடகமன்றம், கொல்லைமேடு, வழி நெமிலி. 6, ஸ்ரீ தேவிமலர் நாடகமன்றம், பிள்ளையார்குப்பம், வழி பாண்டி. 7, ஸ்ரீ ராகவேந்திரா நாடகமன்றம், பெருங்கரணை, வழி அச்சரப்பாக்கம். ஸ்ரீ சீதாராமன் மேடை நாடகமன்றம், வாழப்பட்டு பண்ருட்டி, வழி பண்ருட்டி. 9, ஸ்ரீ ராமஜெய நாடக மேடை மன்றம், புலவனூர், வழி கோவிலூர், கோவிலூர் டு கன்றவன் கோட்டை. 10, ஸ்ரீ அரிணி மேடை நாடகமன்றம், வழுதாவூர். 11, ஸ்ரீ முத்துமாரியம்மன் நாடக சபா தெருக்கூத்து, பிடாரிப்பட்டு, வழி திருக்கனூர். 12, ஸ்ரீ திருமலை கண்ணகி நாடக மன்றம், சின்னக்காரக்காடு, வழி கடலூர் டு விருதாச்சலம். 13, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வர நாடக சபா, நரசிங்கபுரம் என்கின்ற சிறுவந்தாடு மடம். 14 அது கிடையாதுமா. 15, மக்கள் கலைகண்டிகை மேடை நாடக மன்றம், இடம் நன்னிக்குப்பம், வழி சேத்தநாடு, வழி சேத்தநாடு பண்ருட்டி.
இதுவும் இல்லைம்மா. 16 ஸ்ரீ குருச்சத்திர நாடக மன்றம், காட்டுப்பனையூர் வழி திருக்கோளூர் டு கொளப்பாக்கம். 17 ஸ்ரீ நவசக்தி மேடை நாடக மன்றம், வண்டிப்பாளையம் வழி முடுக்கேரி நடுக்குப்பம். 18 ஜானகிராமன் மேடை நாடக மன்றம், அருங்குறிக்கை வழி குன்னத்தூர் புதூர். 19 எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், இடம்
விக்கிரவண்டி.
இல்லை இல்லை, விஸ்வரெட்டிப்பாளையம் வழி திண்டிவனம் டு விக்கிரவண்டி.
விஸ்வரெட்டிப்பாளையம்.
ஓகேவா?
அனைவருக்கும்.